ஜார்க்கண்டில் சாய்பாபா நகரில் 2018ஆம் ஆண்டில் Congress கூட்டத்தில் பேசிய Rahul, அப்போது பாஜக தேசிய தலைவராக இருந்த AmitShah பற்றி அவதூறாக பேசியதாக ஜார்க்கண்டைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி நவீன் ஜா ராஞ்சி கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். பாஜக தேசிய தலைவரை கொலை குற்றவாளி என கூறியதன் மூலம் AmitShah வை மட்டுமின்றி ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களையும் Rahul அவதூறாக பேசியதாக நவீன் ஜா குற்றம் சாட்டினார். வழக்கை விசாரித்த நீதிபதி கோர்ட்டில் ஆஜராக Rahul உக்கு சம்மன் அனுப்பியது. இந்த அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்யும்படி ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டில் Rahul மனு தாக்கல் செய்திருந்தார். இதை விசாரித்த நீதிபதிகள் அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்ய மறுத்துவிட்டனர். 2018இல் கர்நாடகா சென்றபோதும் AmitShah வை கொலை குற்றவாளி என Rahul பேட்டியளித்தார். அது தொடர்பாக உத்தரப்பிரதேசத்தின் சுல்தான்பூர் கோர்ட்டில் இன்னொரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் கடந்த 20ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜரான Rahul உக்கு கோர்ட் ஜாமீன் வழங்கியது. வழக்கு விசாரணை அங்கும் நடந்து வருகிறது. மோடி சமூகம் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் குஜராத் கோர்ட் 2 ஆண்டு சிறை தண்டனை வழங்கியதால் Rahul இன் எம்பி பதவி பறிபோனது. பிறகு சுப்ரீம் கோர்ட் சென்று தண்டனையிலிருந்து தப்பினார். மீண்டும் எம்பியானார். லோக்சபா தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அடுத்தடுத்த அவதூறு வழக்குகளால் Rahul உக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.